சார் நின்றுட்டு தாங்க சார் இருந்தோம். குழந்தைய வச்சு நின்றுட்டு இருந்தேங்க சார். குழந்த போயிடுச்சுங்க சார். குழந்தைய கொடுத்துட்டேங்க
எத்தனை வயசு குழந்தை?
சார். ரெண்டு வயசு குழந்தைங்க சார். தம்பி குழந்தைங்க சார். அது என் குழந்தை கூட இல்லைங்க சார். தூக்கிட்டு நல்லா தாங்க சார் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் கடைசியில தாங்க சார் நின்றுட்டு இருந்தோம்.
எந்த இடத்துல?
அங்கே அந்த வேல்சாம்புரத்தில் கடை ஓரமாக நின்றுட்டு இருந்தாங்க சார். எப்படி கூட்டம் வந்துச்சுன்னு முன்னாடி இருந்து எல்லாம் தள்ளிட்டாங்க சார். நாங்கள் பாட்டில் அங்கே ஓரமாக தாங்க சார் நின்றுட்டு இருந்தோம். நானும் என் பொண்ணு நின்றுட்டு இருந்தோங்க சார். குழந்த குழந்த செத்து போயிடுச்சுங்க சார்.
எத்தனை மணி?
சார் மணியெல்லாம் தெரியாதுங்க சார்.
ம்.
மணியெல்லாம் தெரியாதுங்க சார். இருந்தோங்க சார்.
அந்த வேணும்னே தள்ளுன மாதிரி இருந்ததா?
இல்லைங்க சார், கூட்டம் முன்னாடி வந்து தள்ளிட்டாங்க சார். வேணும்னு தள்ளினாங்களா என்னன்னு தள்ளினாங்களா நாங்கள் பார்க்கலிங்க சார்.
ஆ.
நான் குழந்த.